பீகாரை பொறுத்தவரை எண்பத்தி ஒன்பது சதவீத ரூரல் வாக்காளர்கள், அதாவது கிராமப்புறத்திலே வாழக்கூடிய வாக்காளர்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் எண்பத்தி ஒன்பது சதவீதம் கிராமப்புற வாக்காளர்கள், பதினோரு சதவீதம் நகர்ப்புற வாக்காளர்கள். இன்னைக்கு கிராமப்புற வாக்காளர்களுடைய எழுச்சியை பாருங்கன்னா, பிரதமருடைய திட்டம் வேலை செய்திருக்கிறது, டபுள் இன்ஜின் அரசு வேலை செய்திருக்கிறது, நிதிஷ்குமார் அவர்கள் மீது ஒரு மரியாதை, பெண்களுக்கு கொண்டு வந்த திட்டமெல்லாம் கீழே போயிருக்கு. அதனால பீகார்ல பாத்தீங்கன்னா வரலாறு காணாத ஒரு வெற்றி. ஏன்னா உங்களுக்கே தெரியும், இருநூத்தி நாற்பத்தி மூன்றுல இருநூத்தி ரெண்டு என்பது ஜனநாயகத்துல, இந்திய ஜனநாயகத்துல வரலாறு காணாத வெற்றி. இன்னைக்கு பிரதமருடைய மத்தியில் ஆட்சியும் மாநிலத்துல நிதிஷ்குமார் அவருடைய ஆட்சியும் இருக்கு. அதே போல தமிழகத்துல மக்கள் விரும்ப போறாங்க, பிரதமர் அங்க இருக்கணும், கீழே நம்ம ஆட்சி இருக்கணும், தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கணும். புதுச்சேரியில உங்களுக்கு தெரியும், அண்ணன் ரங்கசாமி அவர்கள் தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணி டெலிவர் பண்ணிருக்கோம். எத்தனையோ விஷயங்களை செய்திருக்கின்றோம். நான் பேசுவதை விட நம்ம தலைவர்கள் பேசினா சிறப்பா இருக்கும், உங்களுக்கு தெரியும். அதனால் இங்கேயும் டபுள் இன்ஜின் அரசு வேலை செய்கிறது. தமிழ்நாட்டுக்கு டபுள் இன்ஜின் அரசு வேண்டும். பீகார்ல டபுள் இன்ஜின் அரசு வேலை செய்ததற்காக மக்கள் வெகுமதி கொடுத்திருக்கிறாங்க. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை புதுச்சேரி, தமிழகம் எல்லா பகுதியிலும் ஒரு பெரிய வெற்றி அலையை நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இதே பீகார் தேர்தலுக்கு ஸ்டாலின் ஐயா பிரச்சாரத்துக்கு போனார். இதே ஸ்டாலின் ஐயா பீகார் தேர்தலுக்கு போய் பிரச்சாரம் பண்ணார். ஒரு நாள் முழுசும் ஓட்டு சோரிய பத்தி பேசினார். ஓட்டு அதிகாரி யாத்ரா ராகுல் காந்தி அவர்களோடு பங்கேற்றாங்க. ஆனா இன்னைக்கு அதைத்தான் நான் சொல்லுகின்றேன்னா, ராகுல் காந்தி அவர்கள் ஓட்டு அதிகாரி யாத்ரா போன பாதையில எல்லா தொகுதியும் காங்கிரஸ் தோத்திருக்கு. அப்படின்னா மக்கள் ஏத்துக்கல. எனக்கு தேவையான விஷயத்தை பேசுங்க, பொய்ய பேசாதீங்கன்னு மக்கள் சொல்றாங்க. அதனால்தான் நேற்று பிரதமர் இன்னொரு வார்த்தையை சொன்னாங்க, காங்கிரஸ் பல முறை உடைந்திருக்கிறது, மறுபடியும் உடைவதற்கான வாய்ப்பை நேற்று பிரதமர் சொன்னாங்க. காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு சின்ன கட்சியா மாறிடுச்சு. அதிலும் ஒரு கட்சி என்ன பேசுறாங்கிற அளவுக்கு மக்கள் மனம் விரும்பி இருக்கிறாங்க. நாங்க மத்த கட்சியை பத்தி பேச விரும்பலீங்கன்னா நம்ம கட்சியை வச்சு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பலம் வாய்ந்தவராக, பலம் பொருந்திய கட்சியாக, மக்கள் மன மனதினுடைய அன்பை வென்ற கட்சியா மாறி இருக்கிறோம். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் நடக்குங்க.
எஸ்ஐஆர் வந்து வாக்குரிமை நிலைநாட்டுவதற்கல்ல, குடியுரிமையை நிலைநாட்டுவதற்கு. இது வந்து நான் இந்த வாக்குரிமை எஸ்ஐஆர் நடத்த பிறகு வாக்காளர் வாக்காளர் பட்டியல் இல்லை என்றால் குடி குடியுரிமை பறி பறிக்கப்பட்டு சொந்த நாட்டில் அகதியாக இருப்பதற்கான வாய்ப்புகளை தான் பாஜக ஏற்படுதுன்னு சொல்லிட்டு எம்பி விசிக எம்பி ரவிக்குமார் விமர்சனம் செஞ்சிருக்காரு. குறிப்பாக
ஆனா விசிக எம்பி ரவிக்குமார் அவர்களை பொறுத்தவரை படித்தவர், அரசியல் தெரிந்தவர், நாகரிகமான அரசியல்வாதி. அவர் இந்த மாதிரி பொய்யான ஒரு பிரச்சாரத்தை எடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்துல அவங்க எல்லாம் பதவி பிரமாணம் செய்யும் பொழுது அவங்க எல்லாம் ஒரு சத்திய பிரமாணம் எடுத்து பதவி பிரமாணத்தை எடுத்து பொய்யான விஷமத்தனமான பிரச்சாரம். அதுக்கு தான் உதாரணம் பீகார் கொடுத்தாங்கன்னா, ஏழு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் ஃபைனல் வாக்காளர்கள் எஸ்ஐஆர் முடிந்த பிறகு பீகார்ல செப்டம்பர் முப்பதாம் தேதி. அதன் பிறகு பதினேழு நாட்கள் ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு சுப்ரீம் கோர்ட் கொடுக்குறாங்க. ஒருத்தர் கூட வந்து ஃபைல் பண்ணல. இன்னைக்கும் ராகுல் காந்தி மொத்த பீகார் பிரச்சாரத்துல ஒருத்தரை கூட கூட்டிட்டு வந்து இவங்களுக்கு ஓட்டு இருக்கு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு ஒருத்தரையும் காட்டல. அதனாலதான் மக்கள் சம்மட்டி அடி கொடுத்தாங்க. அதே ஆர்குமெண்ட்டை ரவிக்குமார் அவர்கள் இங்க வைக்கிறாங்க. அந்த ஆர்குமெண்ட்டை யாரெல்லாம் பீகார்ல வச்சாங்களோ எல்லாம் ஃபெயில், எல்லாம் ஃபெயில் மார்க்.
அதே பொய்யை மறுபடியும் புதுச்சேரியில தமிழகத்துல மறுபடியும் திரு வி சி கே ரவிக்குமார் அவர்களோ வேறு கட்சி தலைவர்களோ வச்சா அவங்களும் ஃபெயில் மார்க் தான் வாங்க போறாங்க. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிரூபணமாக போகுது. மொத்த பீகார்ல நண்பர்கள், நீங்க எலக்ட்ரானிக் மீடியா இருக்கிறீங்க, உங்க நண்பர்கள் அங்க இருக்கிறாங்க. யாராவது ஒரு வாக்காளர் வந்து பீகார்ல எனக்கு ஓட்டுரிமை பறித்து விட்டார்கள் இந்த அறுபது நாள்ல ஒருத்தர் வந்து சொன்னாங்களா? இல்லை, பறித்து விட்டார்கள் என்று ராகுல் காந்தி அவங்க சொன்னதும் பொய். கடைசியா நடந்த பிரஸ் மீட்ல இந்த பிரேசிலியன் மாடலுடைய போட்டோவை காமிச்சாங்க, அதுவும் பொய். ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் வைத்திருக்கக்கூடிய எல்லா வாதத்தையும் பீகார் மக்கள் நிராகரிச்சுட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி நாலு என்ன சொன்னாங்க? அரசியலமைப்பு சட்டத்துக்கு நாங்கள் எதிரினாங்க, அதையும் மக்கள் நிராகரிச்சுட்டாங்க. இன்னைக்கு வாக்குரிமை, அதையும் மக்கள் நிராகரிச்சுட்டாங்க. சோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை ஒரு கிளீன் எலக்ட்ரல் ரோல் என்னன்னா, நம்ம கடமைங்கன்னா ஒரு எலக்ட்ரல் ரோல் இன்டெகிரிட்டியா கிளீனா இருக்கணும். வாக்கு செலுத்த வேண்டியவர்கள் மட்டும்தான் அதுல இருக்கணும். இறந்து போனவர்கள் இருக்கக்கூடாது. அகதிகள் வேற இடத்துல இருந்து வந்தாங்க, பங்களாதேஷ்ல இருந்து இந்திய குடியுரிமை இருந்தா இருக்கக்கூடாது. மைக்ரண்ட் ஓட்டர்ஸ் இரண்டு இடத்துல வாக்கு இருக்கக்கூடாது. இதைத்தான் தேர்தல் ஆணையம் செய்யறாங்க. இதுல என்ன தப்ப வந்து தலைவர்கள் கண்டுபிடிக்கிறாங்கன்னா,
எஸ்ஐஆருக்கு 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 எதிர்ப்பு தெரிவித்து தவெக தலைவர் விஜய் வந்து போராட்டம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆனா தமிழக வெற்றி கழகம் அதனுடைய தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு என்னுடைய அறிவுறுத்தல் என்னன்னாங்கன்னா, எனக்கு அரசியல்ல எதிர்ப்பது மட்டுமே மக்கள் பார்ப்பது இல்ல. நான் வந்து அரசியல் கட்சியாக நான் தொடங்கிய காரணத்திலிருந்து பிஜேபி எதிர்ப்பேன் எதிர்ப்பேன் எதிர்ப்பேன். இன்னைக்கு விஜய் அவர்களுடைய மனநிலையோ தமிழக வெற்றி கழகத்தினுடைய மனநிலை எப்படி ஆயிடுச்சுன்னா, பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்பதற்காக ஒன்னொன்னு செய்யறாங்க. உதாரணத்துக்கு special intensive roll revision election commission நடத்துறாங்க. சுதந்திரத்திற்கு பிறகு பன்னிரண்டு முறை நடத்தி இருக்கின்றார்கள். புதுவையில பதிமூன்றாவது முறை நடக்குது. கடைசியாக புதுவையில ரெண்டாயிரத்தி ரெண்டு நடந்திருக்கு. தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு தமிழ்நாட்டுல ரெண்டு வருஷம் நடந்துச்சு, பாதி பாதி நடந்துச்சு. விஜய் அவர்கள் தேர்தல் ஆணையம் நடத்தக்கூடிய ஒன்னையும் பிஜேபியோட லிங்க் பண்ணி அதை எதிர்க்கிறாங்க. எது செய்தாலும் எதிர்க்கிறாங்க. வெறும் எதிர்ப்பு அரசியலை மட்டும் மக்கள் பார்த்து ஓட்டு போற போறது இல்லைன்னா, ஆரோக்கியமா என்ன சொல்ல போறீங்க, என்ன செய்ய போறீங்க? ராகுல் காந்தி அவர்கள் அதை செஞ்சு செஞ்சுதான் பனிஷ்மெண்ட் கிடைக்குதுன்னா, தொண்ணூத்தி அஞ்சு தேர்தல் ராகுல் காந்தி தோத்திருக்காங்க. தொண்ணூத்தி அஞ்சு தேர்தல் கடைசியா கடைசி தொண்ணூத்தி அஞ்சு தேர்தல் தோத்திருக்காங்க. ராகுல் காந்தி அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்குள்ள வந்து பொறுப்பெடுத்த பிறகு தொண்ணூத்தி ஐந்தாவது தோ தேர்தல் தோல்விதான் பீகார். ஏன்னா எதிர்க்கிறாங்க, ஆரோக்கியமான விஷயத்த சொல்றது இல்லைங்க. அதனால இன்னைக்கு விஜய் அவர்களும் அதையே தான் நான் செய்ய போறேன், நான் நான் எதிர்க்கின்ற மனப்பக்குவத்துல மட்டும்தான் இருக்கேன்னா மக்கள் அதை விரும்ப மாட்டாங்க ஒரு லெவலுக்கு மேல. இன்னைக்கு விஜய் அவர்கள் எஸ்ஐஆர் எதிர்க்கிறாங்க, என்ன தவறுன்னு சொல்லட்டும். வாக்குரிமையை நம்ம பறிச்சிருக்கிறோமா பீகார்ல சொல்லட்டும். அல்லது தமிழக வெற்றி கழகத்திலிருந்து புதுச்சேரி தமிழ்நாட்டில இருந்து ஒரு குழுவை பீகாருக்கு அனுப்பட்டும், அங்க போய் பார்த்துட்டு வரட்டும். எதுவுமே நடந்திருக்காது. வெறும் எதிர்ப்பு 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 என்று பேசினால் காங்கிரசுக்கு கிடைத்த அதே நிலைமை தான் மித்த கட்சிகளுக்கும் கிடைக்கும்னா அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பார்க்க போறீங்க. பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஜன்ஸ்வராஜ் பார்ட்டி புதிய கட்சி எவ்வளவு வாங்கினாருன்னா மூன்று புள்ளி ஐந்து ஐந்து சதவீதம் ஓட்டு.
இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதியில இருநூத்தி முப்பத்தி எட்டு தொகுதியில் நின்னார். இருநூத்தி முப்பத்தி எட்டு மக்களுக்கு ஒரு ஆல்டர்னேட் வேண்டாம், எப்படி ஓட்டு போடுவாங்க? நான் பிரசாந்த் கிஷோர் நல்லவரா இருக்கலாம், கெட்டவரா இருக்கலாம், நடுநிலைமையா, அதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்புறேன். மக்களுக்கு இன்னைக்கு ஆல்டர்னேட்டே வேண்டாம், ஆளுங்கட்சி நல்லா இருக்காங்க, நான் ஓட்டு போடணும்னு நினைத்த பிறகு களத்துக்கு பிரசாந்த் கிஷோர் போனாங்க. கிட்டத்தட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில டெபாசிட் இழந்திருக்கிறாங்க புது கட்சி. அதுக்குதான் உதாரணமா சொல்றேன். மூன்று புள்ளி ஐந்து ஐந்து சதவீதம் வாக்கு, அவரே தேர்தலில் நிக்கல. அதனால் எல்லோரும் யோசித்துக் கொள்ள வேண்டும். நான் கட்சி ஆரம்பிச்சுட்டங்கிறக்காக எதிர்த்து அது சரியா இருக்குமா? ஆரோக்கியமா சொல்லுங்க, தவறு செஞ்சா சொல்லுங்க, நாங்க திருத்திக்கிறோம். தவறே செய்யாதப்ப ஏன் தவறு தவறு தவறுன்னு சும்மா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க?
உங்களுடைய முன்னாள் தலைவரே வந்து
தமிழகத்துல டாஸ்மாக்கை எதிர்க்கிறீங்க. இங்க உங்க ஆட்சி தமிழகத்துல டாஸ்மாக் மதுபானத்தை எதிர்க்கிறீங்க. உங்க இப்ப பிஜேபி ஆட்சி நடத்துறது மக்களை கூட போன இந்த எம்பி தேர்தலில் கூட சொன்ன குற்றம் சாட்டியிருக்காங்க, மதுபான கடைகள் அதிக அளவு இருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
ஆனா தமிழகத்துல அரசே நடத்தக்கூடிய மதுபான கடைகளை நாங்கள் எதிர்க்கின்றோம். ஒரு மனிதனுக்கு அவங்களுக்கு உரிமைங்கண்ணா. யாராவது கோவால நேற்று கோவால இருந்தாங்கன்னா அந்த நிகழ்ச்சி சார்பா கோவா அரசுக்கு வந்து லிக்கர் தான் பெரிய ரெவென்யூ கொடுக்குது அங்க. அது வந்து அரசு நடத்தல, தனியார் நபர்கள் நடத்துறாங்க. தமிழ்நாட்டுல அரசே அரசு டிபார்ட்மெண்ட்டே பாத்தீங்கன்னா என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வச்சிருக்காங்க, ப்ரொஹிபிஷன் பேரு. அவங்க நியாயப்படி இதை கண்ட்ரோல் பண்ணும். ஆனா அரசே டாஸ்மார்க் நடத்துறாங்க. அதைத்தான் நாங்கள் குறை சொல்கின்றோம். ஏன் நடத்துறீங்க, நடத்தாதீங்க, அரசுக்கு இங்க வேலை இல்லை, நீங்க வெளியே போங்க. அதனால இந்த பாண்டிச்சேரியை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு பார்டர் டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாரும் இங்கதான் வர்றாங்க. லிக்கர் சீப்பா இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு வர்றாங்க. அதை விடுங்க, அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்கன்னா அந்தந்த மாநிலம் அந்தந்த மக்கள் அவங்கவுங்க முடிவெடுக்கணும். தேர்தல் அறிக்கை அந்தந்த கட்சிகள். நிதிஷ்குமாரை பொறுத்தவரை பீகார்ல நான் சாராயத்தையே விடமாட்டேன்னு ஒரு தைரியமா முடிவெடுத்தாரு. அதற்கான ரிசல்ட் நீங்க பாக்குறாரு. பெண்கள் தொடர்ந்து நிக்கிறாங்க நிதிஷ்குமார் அவர்களோடு. அது உண்மை, அது சரித்திர உண்மை. இன்னைக்கு பீகார்ல பன்னிரெண்டு சதவீதம் வாக்கு அதிகமா இருக்கு, பெண்களுடைய வாக்கு ஒன்பது சதவீதம் அதிகமா இருக்குன்னா நிதிஷ்குமார் அவர்கள் மீதும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீதும் இருக்கக்கூடிய மரியாதை. நிதிஷ்குமார் அவர்கள் ஒரு காலத்துல லிக்கரை ப்ரொஹிபிஷன் பேன் கொண்டு வந்தாங்க, பெண்கள் தொடர்ந்து நிக்கிறாங்க. பாரத பிரதமர் பெண்களுக்கான திட்டங்களை கொண்டு வர்றாங்க, பெண்கள் தொடர்ந்து நிக்கிறாங்க. அந்தந்த தலைவர்கள் விட்டுலாங்கன்னா நாங்கள் தமிழகத்துல எதிர்ப்பது அரசு நடத்தக்கூடிய மதுபான centres, liquor centres, vending outlet, TASMAC, அதை எதிர்க்கிறோம்.
தனியார் கொடுக்கலாம் சார், தனியாருக்கு கொடுக்கலான்றீங்களா?
தமிழகத்துல பாராளுமன்ற தேர்தல் தமிழக பாராளுமன்ற தேர்தல அண்ணாமலை சார் வந்து பிஜேபி உடன் வந்து டிடிவி, ஓபிஎஸ் இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி ஆரம்பிச்சாங்க.
ஐயா வந்துட்டேன் ஐயா.
இப்ப அந்த கூட்டணி இல்ல. இதுல உங்களுக்கு வருத்தம் இருக்குதா? மீண்டும் அந்த கூட்டணியில அவங்க இணைவார்களா?
அண்ணா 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 இல்லைங்கண்ணா, நாம வந்து இன்னும் இன்னும் தேர்தலே வரலீங்கண்ணா. இன்னும் தேர்தலுக்கான நேரமும் காலமும் இருக்கு. இன்னைக்கு நாம நவம்பர் பதினஞ்சாம் தேதியில் இருக்கிறோம் அண்ணா. நமக்கு இன்னும் ரொம்ப நாள் இருக்கு. அதனால என்னுடையது தமிழக தேர்தல் கூட்டணி பொறுமையாக இருப்போம், எல்லாம் சிறப்பாக நன்றாக வரும் என்கிற நம்பிக்கை.
தனியாருக்கு கொடுக்கலாமா?
அதுக்குதான் நான் பீகார் உதாரணமா கொடுத்தங்கன்னா, அதுக்குதான் பீகார்ல பஞ்ச பாண்டவர்கள் உதாரணமா கொடுத்தாங்கன்னா, நாங்களும் ஜெயிச்சோம், அவங்களையும் ஜெயிக்க வச்சோம், அவங்களும் ஜெயிச்சாங்க, எங்களையும் ஜெயிக்க வச்சாங்க. எங்களுக்குள்ள எந்த போட்டி இல்லை. ஆனா கூட்டணிக்குள்ளேயே போட்டி இருந்தனாலதான் மொத்தமா தோத்தாங்க. பஞ்ச பாண்டவர்கள் ஐந்து நபர்கள் எல்லாரும் ஓட் டிரான்ஸ்பர் பண்ணாங்க, எல்லாரும் ஒன்னா இருந்தாங்க, எல்லாரும் அண்ணன் தம்பிகளாக இருந்தாங்க, எல்லோரும் மேடையில் இருந்தாங்க, கடைசி வரைக்கும் எல்லாரும் ஒன்னா இருந்தோம். தமிழகத்திலும் புதுச்சேரியிலும் அது நடக்கும், பொறுத்திருந்து பாருங்க.
இல்ல அண்ணாமலை சார் சொன்னாங்க, அண்ணாமலை சார் இல்ல அண்ணாமலை சார் சார்
சார், தனியாருக்கு தனியார் தனியாருக்கு கொடுக்கலாமா? தமிழகத்துல தனியாருக்கு கொடுக்கலாம்.
ஆனா அதுக்குள்ள நான் பேச விரும்பலைங்கன்னா, என்னன்னாங்கன்னா தமிழகத்தை எங்களை பொறுத்தவரை டாஸ்மார்க் வருமானம் ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடி எடுத்துட்டோம்னா கள்ளுக்கடை திறப்பதன் மூலமாக ஒரு லட்சம் கோடி வருமானம் கொடுக்க முடியும் மூன்று ஆண்டுகள் அப்படிங்கிற வெள்ளை அறிக்கையை நாங்க ஆளுநர்கிட்ட கொடுத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெப்சைட்லயும் போட்டிருக்கோம். மூன்று ஆண்டுகள்ல எப்படி கள்ளுக்கடையை திறக்கணும்? எங்களை பொறுத்தவரை தனியார் நடத்துறாங்களா, தனியார் நடத்தலையா, அரசு நடத்தக்கூடாது நம்பர் ஒன், கள்ளுக்கடையை திறக்கணும் நம்பர் டூ. இந்த இரண்டிலும் தெளிவாக இருக்கின்றோம். காலம் வரும், காத்திருப்போம், பொறுத்திருப்போம்.
சார், இருநூறு இருநூறு சீட் வெல்லும்னு சொல்லியிருக்காங்க திமுக. இருநூறு எப்படி பாக்குறீங்க? இன்னும் அந்த இருநூறுல தான் இருக்காங்க. இருநூத்தி முப்பத்தி நாலுல இருநூறு தொகுதி வெல்லும்.
நல்ல டாக்டரை பார்க்க சொல்லுங்க.
சார் அண்ணாமலை சார் சொன்னாங்க, அண்ணாமலை சார் பதில் சொன்னீங்க.
ஆனா திரும்ப பேசுவோம் தலைவர்.
இல்ல இல்ல இல்ல.
எங்களை பொறுத்தவரை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு யாரும் யாரையும் பார்க்கல. அதனாலதான் ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்டு அது கண்டிப்பாக புதுச்சேரியில் நடக்கும், கண்டிப்பா தமிழகத்தில் நடக்கும். காரணம், நாங்க டீமா இருக்கோம். காங்கிரஸை போன்ற டீம் என்று சொல்லிட்டு ஃப்ரெண்ட்லி ஃபைட்டாக பன்னிரண்டு இடத்துல பீகார்ல போட்டியிட்ட மாதிரி யாரும் போட்டியிட போகலைங்க.